இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவானது சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிரன் என்பது பொதுவாக சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அதே சமயத்தில் களத்திர காரகன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த சுக்கிர பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். ஸோ இது எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்ற அந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை, அதாவது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் என்பதை டீட்டெயிலா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்கள், பரணி நான்கு நட்சத்திர பாதங்கள், கிருத்திகை ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த மேசராசி அன்பர்கள். பொதுவாக இந்த மேசராசி என்பவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், தன்னம்பிக்கைக்குரியவர்கள், எதிலும் வேகமாக விரைவாக விவேகமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடல்லவா, அப்ப எதிலும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இயல்பாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு இரு. சூரியனை போல இருக்கக்கூடியவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மேசராசி என்பவர்கள். அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே அந்த அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லுங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் இவர்களுக்கு கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கும் இந்த மேசராசி என்பவர்கள். நீங்கள் கோபத்தை விதைத்தால் கோபத்தை திருப்பி தருவார்கள், அன்பை விதைத்தால் அன்பை திருப்பி தரக்கூடிய தன்மை இந்த மேசத்துக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போ ஒரு மனதில் நினைத்து விட்டால், எதை செய்யணுங்கிறத நினைச்சிட்டாங்கன்னா அதை சாதிக்காமல் விட மாட்டார்கள். வெற்றி அடையக்கூடிய தன்மை என்பது இயல்பாகவே இந்த மேசராசினருக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த மேசராச அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன நன்மை என்று பார்க்கும் பொழுது, முதலில் சுக்கிரன் யார்? இந்த மேசராசி என்பவர்களுக்கு இரண்டுக்குரியவன், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ இந்த பெயர்ச்சியில ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அவரே, அதே சமயத்தில் கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு தனம் சிறப்பாக இருக்க போகிறது. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கும் போது பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. அப்போ நீங்க எந்த தொழிலை செய்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் நல்லா இருக்க போகுது. தனம் உங்களுடைய வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. அப்போ தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. அப்ப தனம் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கும் பொழுது, அந்த குடும்பத்தில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த மேசராசினருக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்க பேச்சு சூப்பரா இருக்க போகுது. எந்த ஏன்னா சுக்கிரன் அங்க இருக்கார்ல, சுக்கிரனுங்கிறது அழகு தன்மை. ஸோ அழகாக கண்ணியமாக எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை இயல்பாக பேசி வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ வாக்கு பலிதமாகும். உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீர்கள். அது குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம் என்கின்ற தன்மை இருக்க போகுது. சுக்கிரன் வலிமையா இருக்கார்லவா, அப்ப பெண்களின் உங்க குடும்பத்தில் பெண்களினுடைய ஆதிக்கம், பெண்களினுடைய கட்டுப்பாடு இருக்கும். அந்த நிர்வகிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்ப சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன் அல்லவா, அப்ப கலத்திரம் நன்றாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்றிணைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா கணவன் மனைவி, கணவன் சம்பாதிக்கிறது, மனைவி சம்பாதிக்கிறது எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக என்கின்ற உணர்வு இந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து ஒரு இசைவு ஏற்படக்கூடிய தன்மைங்கிறது பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்போ இந்த சுக்கிரன் அந்த இடத்துல, அதாவது குடும்பஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ அந்த சூரியன் என்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன். அப்ப மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. அந்த அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள். அப்ப குழந்தை சார்ந்த விஷயத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில், குழந்தை சார்ந்த விஷயத்தில், குழந்தைகளினுடைய அபிலாசைகள் தீர்ப்பதற்கு குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பு, ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது அந்த குழந்தை அல்லவா, அப்ப குழந்தையினுடைய படிப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அமைப்பு, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைத்து கொடுக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தையின் படிப்பு சிறப்பாக இருக்க போகிறது, குல தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். அந்த அஞ்சாம் இடத்தினுடைய அந்த நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார் அல்லவா, அப்போ குடும்பத்தோடு குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. உங்க பிரார்த்தனை பலிக்க போகிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தக, அதுவும் குறிப்பாக சூரியன் தகப்பன் அல்லவா, அப்ப தகப்பன் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இது எப்ப சார் இது அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ அந்த ஒரு பத்து நாட்கள் வந்து சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்ப தகப்பன் சார்ந்த விஷயங்கள், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அந்த சகோதரிகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த இந்த பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷன் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம்.
அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டு அதற்கான ஒரு முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம், அது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்பது ஆறிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த காலகட்டத்தில் இந்த பத்து நாட்கள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அமைவதற்கான அத்தனை கொடுப்பினையும் உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த சூரியன் இப்போ குருவோட தான் சேர்ந்திருக்கார், குழந்தை காரகனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நிறைய மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத் தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி செட்டில் ஆகலைன்னு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, கணவன் மூலமாக வருமானம் அல்லது மனைவியின் மூலமாக வருமானம், அல்லது கணவனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, அதாவது ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை, ஜூலை எட்டிலிருந்து இருபதாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் அந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரனுங்கிறது உங்க ஜாதகத்துல வந்து நான்காம் இடம், சுகஸ்தானம். நான்காம் இடத்தின் அந்த சந்திரனுடைய சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த காலகட்டத்தில் வீட்டை வாங்குவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, கட்டின வீட்டை வாங்குறது, ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதே போல வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கிறது அதே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார், அது தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். அப்ப பணத்தால் சாதிக்கக்கூடிய, பணத்தை வைத்து நீங்கள் உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி. அப்போ உங்களுக்கு உண்டான முயற்சிகள் சிறப்பு பெறும், உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுத்தும். நீங்க பொதுநலத்தில் ஈடுபடுத்தி நீங்கள் அதாவது பொதுநலத்துடன் செயல்பட்டு அதன் மூலமாக நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மை, ஒரு தொழில் ரீதியாக நீங்கள் இவர்தான் இன்னார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்போ உங்களுடைய தனித்துவம் அதிகமாகும். பட்டம், பதவி, புகழ், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நிறைய பேர் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் என்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.